Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் Tnpsc குரூப் 4 தேர்வு 2024க்கான மாதிரி வினாத்தாள் தமிழ் புதிய பாடத்திட்டத்திலேருந்து 10 கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாடல் கொஸ்டின் பேப்பரை PDF ஃபார்மேட்டில் நான் உங்களுக்கு Telegram குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ விரும்புகிறவங்க நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதேமாதிரி நம்ம சேனலில் தொடர்ந்து குரூப் 4 தேர்வுக்கு பயன்படக்கூடிய மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து PDF ஃபார்மேட்லேயும் வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது அந்த மாதிரி வினாத்தாள். ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். லைட்ஸ் ஆஃப் ஏசியா நூலை எழுதியவர்? Option A Kavimani, option B Fitzgerald, option C John Bunyan, option D Edwin Arnold. So இதற்கான சரியான விடை வந்து நான் கடைசியில் மொத்தமாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. கடைசியில் நீங்கள் அது சரி பாருங்கள். நீங்கள் இந்த 10 கேள்வியில் எத்தனை கேள்வி சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது கேள்வி, மருமக்கள் வழி மான்மியம் எனும் சமுதாய அங்கதப்பாட்டு இயற்றியவர்? Thiruvika, option B Vavesu, option C Kavimani, option D Bharathidasan. So நீங்கள் உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது, திருத்தொண்டத்தொகை நூலாசிரியர்? Option A Thirunavukkarasar, option B Thirugnana Sambandar, option C Sundarar, option D Manikkavasagar. Okay. தமிழ்நாட்டின் மாநில மரம்? தென்னை, அத்தி, நெல்லி, பனை. ஸோ எது சரியான ஆன்சர் அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடைசியில் செக் பண்ணிக்கலாம். ஐந்தாவது கேள்வி, திருமந்திரம் 12 திருமுறையில் எந்த திருமுறையில் இடம்பெற்றுள்ளது? 10ஆம் திருமுறை, 12ஆம் திருமுறை, 8ஆம் திருமுறை, 9ஆம் திருமுறை. ஸோ இதில் எது சரி அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. கடைசியில் நம்ம செக் பண்ணிடலாம். ஆறாவது கேள்வி, திருவெம்பாவை பாடியவர்? ஆண்டாள், மாணிக்கவாசகர், சேக்கிழார், சுந்தரர். ஸோ இதில் எது சரியோ அதை டிக் பண்ணிக்கோங்க. ஏழாவது கேள்வி, மு மேத்தா எழுதிய எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஏ கண்ணீர் பூக்கள், பி சோழநிலா, சி மெர்க்குரி பூக்கள், டி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. எட்டாவது கேள்வி, இல் எனும் வேற்றுமை உருபு இடப்பொருளில் வந்தால் எந்த வேற்றுமையை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ ஐந்தாம் வேற்றுமை, ஆப்ஷன் பி மூன்றாம் வேற்றுமை, ஆப்ஷன் சி ஏழாம் வேற்றுமை, ஆப்ஷன் டி எட்டாம் வேற்றுமை. ஓகே. ஒன்பதாவது கேள்வி, கவிஞர் சுரதாவின் இயற்பெயர்? ராசகோபால், அரங்கசாமி, சுப்புரத்தினம், மாணிக்கம். இதில் எது சரியோ அதை டிக் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல புத்தகத்தை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே சிறந்த நண்பன் என கூறியவர்? அறிஞர் அண்ணா, ஆப்ரஹாம் லிங்கன், பெரியார், திருவிக்கா. ஸோ இதில் எது சரியான ஆன்சரோ அதை டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஆன்சர் பார்த்தலாம். 1 டி. ஸோ அதாவது லைட்ஸ் ஆஃப் ஏசியா நூலை எழுதியவர் எட்வின் ஆர்னால்ட். ஸோ 2 வந்து சி, மருமக்கள் வழி மான்மியம் எனும் சமுதாய அங்கதப்பாட்டு இயற்றியவர் கவிமணி. திருத்தொண்டத்தொகை நூலாசிரியர் 3 வந்து சி, அதாவது சுந்தரர், அதான் சரியான விடை. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. திருமந்திரம் 12 திருமறையில் எந்த திருமறையில் இடம்பெற்றுள்ளது? 10ஆம் திருமுறை. ஸோ அதான் ஆப்ஷன் ஏ, அதான் சரியான விடை. திருவெம்பாவை பாடியவர் ஆப்ஷன் பி மாணிக்க வாசகர். மு மேத்தா எழுதிய எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஆப்ஷன் டி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இல் எனும் வேற்றுமை உருபு இடப்பொருளில் வந்தால் எந்த வேற்றுமையை குறிக்கும்? ஆப்ஷன் சி ஏழாம் வேற்றுமை. கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ஆப்ஷன் ஏ ராசகோபால். நல்ல புத்தகத்தை வாங்கி வந்து என்னை சந்திப்போனை சிறந்த நண்பன் என கூறியவர் option B Abraham Lincoln. So நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேள்வி பார்க்கும்போது நீங்கள் 1க்கு எது ஆப்ஷன் ஏவா, 2க்கு ஆப்ஷன் பியா சியா இப்படி நோட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கடைசியில் உங்களுக்கு ஆன்சர் வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் இந்த 10 கேள்வியில் எத்தனை கேள்வி சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பள்ளி மாணவனுடைய பாடப்புத்தகம் சமச்சீர் புத்தகத்துலேருந்து இந்த கேள்விகள்லாம் வந்து தயார் பண்ணி தான் நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ரெகுலராக பாருங்கள், நிச்சயமாக போட்டித் தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண Tnpsc குரூப் 4 தேர்வுக்கான மாதிரி வினாத்தாள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதேமாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய பாடத்திட்டம் பற்றின வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.